தோழர்களே, சமீபத்தில் தமிழக சட்ட அவையில் மாநில சுயாட்சி பற்றிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசுக்குமான இடையில் உள்ள உறவுகளை பற்றி, அதில் உள்ள சிக்கல்களை பற்றி ஆராய்வதற்காக ஒரு கமிஷன் போடப்பட்டுள்ளது. இதை நிறைவேற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே அதுபோல் இதற்கு முன்னாலும் நடந்துள்ளது. சரி, இதில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா மாநில சுயாட்சி அப்படின்ற சொல்லையே நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. அது எப்படி வந்தது, இல்லை அதுக்கு முன்னாடி அதனுடைய சரியான சொல்லாக முன்ன என்ன இருந்ததுன்றதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா மாநில சுயாட்சிக்கு முன்னாடி முன்வைக்கப்பட்ட சொற்கள் தேசிய சுயநிர்ணய உரிமை என்ற சொல் தான், சொற்றொடர் தான் இருந்தது. அது பின்னாடி தான் மாநில சுயாட்சியாக மாற்றப்பட்டது. அது எப்படி மாற்றப்பட்டதுன்றதை பார்ப்போம். முதல்ல தேசிய சுயநிர்ணயம்னா என்ன, அது எப்போ உருவாக்கப்பட்டது, வரலாற்றில் எந்த கட்டங்களில் உருவாக்கப்பட்டது, அதனோட உறவுள்ள தேசிய சுயநிர்ணய உரிமைன்ற முழக்கத்தினோட உறவுள்ள தேசங்கள், தேசியம் என்பதை பற்றிலாம் என்னன்றதை நம்ம பார்த்துட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாநில சுயாட்சி, அப்புறம் எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ந்து நாங்கள் எம்எல் மார்க்சிய லெனின் அமைப்புகள் 67லேருந்து வைக்கக்கூடிய குடியரசுகள், அதாவது தேசங்களுடைய குடியரசுகள், சுதந்திர தேசிய இனங்களுடைய குடியரசுகள், அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது தேசம் என்பது முதல்ல உருவாகிறதே முதலாளித்துவ புரட்சியில் தான், அதாவது பிரான்ஸில் தான். உலகத்தில் முதல்ல பிரான்ஸில் தான் தேசம் என்ற இது உருவாக்கப்படுது. அப்போ அதை என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் ஸ்டாலின், தேசம் என்ற ஒரு இதுவே கான்செப்டே முதலாளிகள் சந்தையிலேருந்து எடுத்த குழந்தை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அது சந்தைக்காக உருவாக்கப்படுறது தான் தேசம் என்பது. ஏன்னு சொன்னால் முதலாளிகள் போட்டியில் அந்நிய முதலாளிகளுடைய ஆதிக்கம் வராமல் தடுக்கிறதுக்கு, வேறு முதலாளிகளுடைய ஆதிக்கத்தை தடுக்கிறதுக்காக தங்களுடைய பொருட்கள், தங்களுடைய சந்தை, தங்களுடைய உற்பத்தியை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு நிலையான சந்தையை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ அதனால் அவங்க வைக்கக்கூடிய முழக்கம்தான் தேசம் அந்த சந்தைக்கான முழக்கமாக உருவாவது தான் தேசம் அப்படின்ற ஒரு கருத்தாக்கம். அப்போ சந்தையில் கண்டெடுத்த குழந்தை தான் அது வந்து தேசம் என்பது. பிரான்ஸில் தான் முதல்ல உலகத்தில் உருவாகுது அந்த பிரெஞ்சு தேசம். அது முதலாளித்துவ புரட்சியும் தேசியமும் ஒன்றாக அது வந்து உருவாக்கப்படுது. ஒரு தேச உருவாக்கமும் ஒரு சுதந்திர தேச உருவாக்கமும் ஒரு முதலாளித்துவ தேசமாக அது உருவாகுது. இதுக்கு முன்னாடி வரலாற்று கிடையாது. தேசம் என்பது முதலாளித்துவத்தில் உருவாகக்கூடிய ஒரு கட்டம். அப்போ அந்த தேசம் என்று உருவாகிற முதலாளித்துவ கட்டத்தில் தான் தேசிய இனங்கள் அப்படின்றது உருவாகும். அப்போ தேசங்களுக்கான வரையறை என்ன அப்படின்னு சொல்லும்போது தான் ஸ்டாலின் வந்து தொடக்க கட்டத்தில் ஒரு 4 வரையறைகளை வரையறுக்கிறார். அவங்களுக்கு ஒரு பொதுவான நிலம், அவங்களுக்கு ஒரு பொதுவான மொழி, ஒத்த மன இயல்பு, அப்புறம் அவங்களுக்கான பொருளாதாரம். இதுதான் இந்த 4 கூறுகள் தான் ஒரு தேசத்துக்கான கூறுகள், ஒரு தேசம் அமைவதற்கான கூறுகள். இந்த 4 கூறுகள் தான் முதலாளிகள் வந்து அந்த கூறுகளை முன் வச்சு தான் மொழி, அந்த ஒத்த இயல்புன்னு சொல்லக்கூடிய பண்பாடு, இதெல்லாம் வந்து அவங்க சொல்லி வந்து நிலம், நிலத்துக்கான போராட்டம் இப்படி வந்து அவங்க கொண்டு வருவாங்க. அது வந்து அந்த பொருளாதாரத்துக்கானது. அந்த ஒரே பொருளாதாரம்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்துக்கு தேசிய பொருளாதாரம் கட்டமைக்கணும்னு சொல்கிறதே அவங்க அதுக்கு தான். அந்த தேசிய சந்தைக்காக அந்த தேசிய முதலாளிகள் கட்டமைக்கிறது தான் இந்த விஷயம். இந்த 4 கூறுகளும் அதுதான். அது உலகத்தில் உருவான பிறகு தேசங்கள்னு ஒரு இது வந்து உருவான பிறகு வரலாற்று கட்டங்கள் உருவானது. அதுக்கப்புறம் வந்து அப்படி வந்து ஒரே தேசத்தினுடைய இது வந்து உருவாகலை. பிரிட்டிஷில் வந்து முதல்ல இன்றைக்கு வரைக்கும் முதல் முதல் தொடங்கிய தேசிய இன போராட்டம் சொல்லக்கூடிய அயர்லாந்து போராட்டங்கள் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. மார்க்ஸ் அப்போ தான் அடையாளம் காண்றார். மார்க்சிஸ்ட்டுங்க தான் முதல்ல தேசிய இன விஷயங்களே அடையாளம் காண்றாங்க. மார்க்ஸ் தான் அடையாளம் காண்றார். அயர்லாந்து போராட்டத்தை ஆதரிக்கிறார். ஃபஸ்ட்டு கம்யூனிஸ்ட்டுக்கு தான் அயர்லாந்து போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. கம்யூனிஸ்ட்டுகளும் சோசியலிஸ்ட்டுகளும் தான் அயர்லாந்து போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த போராட்டங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் நிறையா தேச போராட்டங்கள் வந்து அதை ஒட்டி நிறையா வருது. அப்போ அமையக்கூடிய சமூகங்கள் வந்து எப்படி அமையுது, அரசுகள் அப்படின்னா எல்லாமே தேசிய அரசாக, ஒரு தேச அரசாக அமையலை. பிரான்சியை கூட அதில் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது, இங்கே இருக்கிற இனவாதிகள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது, அதை பின்னாடி விரிவாக பேசலாம். அந்த தேச பிரெஞ்சு தேச உருவாக்கத்தில் கூட அங்கே பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவர்கள், பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவர்கள் 40-45% மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் பிரெஞ்சு தேசிய மொழியாக, பிரான்ஸ் தேசிய மொழியாக பிரெஞ்சு மொழி முன்வைக்கப்பட்டது. அந்த போராளிகளால், தலைமை தாங்கிய போராளிகளால் முன்வைக்கப்பட்டது. பின்னாடி ஒரு அரசு வரும்போது கூட அது வந்து ஒரு அரசனுடைய இதுவாக மொழியாக வந்து அது வந்து பிரெஞ்சு மொழியை வந்து முன் வச்சது. அப்போ அந்த 40-45% பெரும்பான்மை வேறு பிற மொழியினரை சார்ந்திருந்தால் கூட அதில் வந்து அதிக எண்ணிக்கையில் இருந்த பிரெஞ்சு மொழியே அதனுடைய தேச மொழியாக வந்தது. அது பின்னாடி வந்து இன்றைக்கி நான் 200 வருஷங்கள் கழித்து பார்க்கும்போது, அந்த புரட்சி நடந்து இன்றைக்கி பார்க்கும்போது 90% பிரெஞ்சு இவங்களாக மாறி இருக்காங்க. ஏன்னா அந்த இருந்தவங்களெல்லாம் அது எப்படியுமே உள்வாங்கிக்கும். பிரெஞ்சு இது வந்து அப்படியே படிப்படியாக உள்வாங்கிக்கும். மற்ற சிறுபான்மையாக இருக்கக்கூடியவங்கள அப்படி அப்படியே உள்வாங்கிக்கும். மற்றவங்க இன்றைக்கி 10% இருக்கிறவங்க இனக்குழுக்கள் தான் அப்படி இருக்கிறாங்க. இனக்குழுக்கள் தான் வந்து ஒரு 10% வந்து இருக்கிறாங்களே தவிர மற்ற இவங்கெல்லாம் வந்து 200 வருஷங்களுக்கு முன்னாடி வேறு மொழி பேசிய கொண்டு இருந்தவங்கெல்லாம் பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவங்களாக மாறிட்டாங்க. அப்போ பிரெஞ்சு தேசம்னு அவங்க சொல்கிறோம், அங்கே தான் தேசங்கள் வந்து முதல்ல தேசம் கட்டமைக்கப்பட்டதுன்னு சொல்கிற ஒரு தேசிய அரசு. அதிலேயே கூட நாம் சொல்லக்கூடிய பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவங்க 40-40% இருந்து தான் அது உருவாக்கமே பெறுதுன்றது கூட நம்ம ஆழமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த மொழி அந்த ஒவ்வொரு காரணிகளும் இந்த காலகட்டத்தில் முக்கிய பங்காற்றுது. இன்னும் முன்ன முன்ன நிலம், பண்பாடு இதெல்லாம் வந்து வேறு வேறு அளவுகோலில் வேறு வேறு சமூக குழுக்களாக இருந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி அது இருந்தது. சாதிய சமூகத்தில் அந்த சாதிய பண்பாடும் சாதிய அது அந்த சாதிகளுக்கு சார்ந்த நிலத்துக்கான பிரச்சனை இங்கே. அதுபோல் ஒவ்வொரு இடங்களில் வேறு வேறு அவங்க வம்சங்கள் இருக்கும். சில வம்சங்கள் சொல்லுவாங்க, சில எங்கள் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க, அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க, எங்களுடைய நிலம், எங்களுடைய பண்பாடு அப்படின்னு பேசுவாங்க. அப்படி தான் இருந்தது. மொழி என்றைக்குமே காரணி கிடையாது. மொழியை வந்து ஒரு கூறாக வந்து பார்க்குறது இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது. அது வந்து ஒரு அறிவுபூர்வமான விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் மொழியை வந்து முன்கொண்டு வருவது. மொழி என்பது நம்முடைய தமிழ் மொழின்றது முதல் முதல் உலகத்தில் உருவான பண்படுத்தப்பட்ட ஒரு மொழின்றதில் நமக்கு பெருமைக்குரிய விஷயம், அது சிக்கல் கிடையாது. ஆனால் எல்லாவற்றையும் மொழி அடிப்படையில் பார்ப்பது, சமூகத்தையே மொழி அடிப்படையில் ஆய்வு செய்வதுன்றது ஒரு தவறான சின்ன இது அணுகுமுறை ஆகும். ஏன்னா மொழி என்றது ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறிடும், மாறிட்டே வந்திருக்கும். அது அவ்வளோதான். அது ஒரு காரணியால் ஒரு கூறாக அந்த சமூக அமைப்புக்கு அது கூறுலாம் கட்டாயம் கிடையாது. வேறு வேறு மொழிகள் வந்து ஆட்சி மொழிகளாக இருக்கும், மக்கள் வேறு மொழிகளாக இருப்பாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க வேறு மொழியே வந்து அதிகாரத்துக்கு வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வருவாங்க. ஆனால் மக்கள் வேறு மொழி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் வேறு வேறு காரணிகளாக இருப்பாங்க. ஒரே மொழி பேசுறவங்க பல சாதிகளாக இங்கே இருந்தாங்க.
ஒரு மொழி பேசுகிறவங்கள பல சாதிகளாக கூட இருந்தாங்க. அப்போது ஒரு மொழி வந்து ஒரு அடையாளம், ஒரு இதுவாக காரணியாக கிடையாது. அது முதலாளித்த காலகட்டத்தில் ஒரு மொழின்றது ஒரு தேசிய இனம் அப்படின்ற வரையறைக்குள்ள ஒரு மொழி வந்து ஒரு வரையறையாக வருது. அதுக்கு முன்னாடி மொழி கிடையாது. நாகரிகத்துக்கே இன்றைக்கி போய் பொறுத்துறாங்க, அந்த தமிழ் நாகரிகம் அந்த நாகரிகம் அப்படி. அல்ல, நாகரிக காலத்தில் சிந்து தமிழ் மொழி எங்கே இருந்தது? அன்றைக்கி மொழியே தமிழ் மொழியே கிடையாது. அன்றைக்கி பேசுகின்ற அந்த மொழியினுடைய தொடக்க நிலை வந்து வேறு. அது ஒரு மொழின்னு ஒரு முழு தன்மைக்கே வந்து அடைஞ்சிருக்காது. ஒரு பேச்சு மொழியாக அன்றைக்கி வந்து எழுத்துக்கள் சூழ எழுதின எழுத்துக்களாக தான் அன்றைக்கி வந்து அந்த காலகட்டம். அப்போது நாகரிகங்கள் என்பதெல்லாம் வந்து நதிக்கரை நாகரிகங்கள் தான், ஆற்று வழி நாகரிகங்களாக தான் நாகரிகங்கள் இருந்தது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு அளவுகோல் இருந்திருக்கு. நாகரிகங்கள் என்றது ஆற்றை சார்ந்து, நதிகளை சார்ந்து தான் நாகரிகம். அதை தான் சொல்லுவாங்க. அதுதான் சொல்லணும். நம்ம வந்து கொசத்தலை நாகரிகம், வைகை நாகரிகம், தாமிரபரணி நாகரிகம், இப்படி தான் நம்ம வந்து அதனுடைய இதுகளை வந்து சொல்லணும். அன்றைக்கி போய் இன்றைக்கி இருக்கிறத எடுத்துன்னு போய் பொருத்தக்கூடாது. அது வந்து முட்டாள்தனம். அதனுடைய விளைவு தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ரெண்டு பிரச்சனைகள் நடக்குது. ஒன்று, திராவிடம் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து கொண்டு வந்து, திராவிடன்றது ஒரு அந்த தொடக்க காலகட்டத்திலேருந்து மூலமரபு. திராவிடம்னா இன்றைக்கி தெற்காசியாவே திராவிடம்னு சொல்லலாம். பல முறை வந்து குடியேறின மக்கள், அந்த மக்களில் வந்து அங்கே ஆப்கானிஸ்தானத்துலேருந்து இந்த வரைக்கும் தெற்காசியா முழுக்கவே வந்து அது எல்லாம் வந்து ஒரு உறவுள்ள மக்களாக தான் வந்து எல்லாம் வந்து குடியேறுறாங்க. பல மொழிகளினுடைய தன்மை வந்து மாறுது. அப்போ ஒரு அவங்கள வந்து ஒரு குறிப்பிடும்போது சொல்லலாம் திராவிடம் அப்படின்னு, அது ஒரு மூல மரபினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திராவிடம் என்ற சொல்லே கூட தமிழம் என்ற சொல்லினுடைய மருவுந்தா தான் தேவநாய பாவாணர் சொல்கிறார். உண்மையிலே நம்மளை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். கோண்டு மக்கள் வந்து இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அவங்க இனக்குழுக்களாக இருக்கிறாங்க. நாம் மாறிட்டோம், நாம் பல கட்டங்களாக மாறிட்டோம். இனக்குழுலேருந்து பல சமூக கட்டங்களாக நாம் மாறிட்டோம். ஆனால் அவங்க மாறாமல் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான வருடங்களாக அவங்க இன்னும் இனக்குழுக்களாக இருக்காங்க. அவங்க நம்மளை தமிழம் தான் சொல்கிறாங்க. அவங்க ஒரு 4 மாநிலங்கள் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இருக்கிறாங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லா மக்களும் நம்மளை தமிழம் தான் குறிப்பிடுறாங்க. அப்போ தேவநாய பாவாணர் கூட என்ன சொல்கிறாருன்னா, தமிழம் என்ற சொல்லு தான் திரிஞ்சு திராவிடம் என்ற இதுவாக மாறிச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த திராவிடம் என்பது அன்றைய மூல மரபின பகுதிகள் வாழ்ந்த ஒரு தெற்காசிய பகுதியை குறிப்பிட வேண்டிய விஷயம். அது அப்படியே சுருங்கி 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 இன்றைக்கி வந்து தெற்குன்னு வந்து நின்னது. அது இப்படி தான் வந்து அது வந்து நின்னது. அதுதான் அந்த திராவிடம் என்ற சொல் பல பல காலகட்டங்களில் பல பல பொருட்களில் வர வர மாதிரி அது சுருங்கியும் விரிஞ்சும் வந்து இருந்திருக்குது. அது வேறு. ஆனால் அது வந்து ஒரு தேசிய இனமாக மாறுமானா மாறாது. அது நாம் ஒரு மூல மரபினத்தை நாம் குறிப்பிடுறதுக்கு, நாம் வாழ்ந்த பகுதியை குறிப்பிடுறதுக்கு அதை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் அது வந்து நம்முடைய இன்றைய தேசியம் இன்னும் சொல்லும்போது இது மொழி சார்ந்தது. மொழி சார்ந்து தான் நம்ம இனத்தை குறிப்பிடுறோம். அப்போ தமிழர்னு சொல்லும்போது தமிழ் மொழி சார்ந்து தான் சொல்ல முடியும். திராவிடம்னு சொல்லி இது பண்ண முடியும். திராவிடம் என்ற இனமாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து குறிப்பிட முடியாது அப்படின்றது தான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதே போல் தான் தமிழ்ன்றது கூட அன்றைக்கி இருக்க தமிழ்லாம் கிடையாது. அன்றைக்கி இந்த தமிழை கொண்டு வந்து தமிழே வந்து சிந்துவெளியில் இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்தது அப்படிலாம் சொல்கிறதுலாம் ரொம்ப குழந்தைத்தனமான விஷயங்கள். மொழி வந்து முன்ன வந்து அதனுடைய தொடக்க கட்டத்தில் வேறு ஒன்றா இருந்து அது வளர்ச்சி அடையும் போது தான் வேறு மொழின்ற தன்மையில் அடையும். அப்படி மொழின்ற தன்மையை உலகத்தில் அடைஞ்ச முதல் மொழின்றது தமிழ் அப்படின்றது தான் இன்றைக்கு வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக இருக்குது. அதை தாண்டி எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து இன்னும் தமிழத்தினுடைய இதுவாக தான் வந்து முக்கிய மொழிகளாக வந்து இன்றைக்கி அந்த நாம் வந்து சொல்கிற இந்த பகுதிகளை திராவிட பகுதிகள்னு சொல்கிறோம் தெற்காசியாவை. இந்த திராவிட பகுதியில் உருவான மொழியாக உருவானது ஃபஸ்ட்டு தமிழ், அடுத்தது பாலி தான். மக்கள் பேசக்கூடிய மொழியாகவும் இருந்தது. இங்கே வந்து தெற்கில் வந்து தமிழும் வடக்கில் வந்து பாலியும் தான் இருந்தது. இதிலேருந்து உருவான மொழிகள் தான் எல்லாமே. இந்த ரெண்டுத்துலேருந்து மற்றவர்கள் கலந்து உருவான மொழி தான் சமஸ்கிருதமே. அவங்க ஆரியர்கள் வரும்போது பிராகிருதம்ன்ற மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்த பேச்சு மொழியை கொண்டவங்க தான். அதாவது குறைந்தபட்ச 7 சொற்களை கொண்டவங்க தான் அவங்க. விவசாயன்றது கூட அவங்களுக்கு சொற்கள் கிடையாது. நிறைய உறவுகள் சார்ந்து கூட அவங்களுக்கு சொற்கள் கிடையாது. நிலையான வாழ்க்கையை சார்ந்த சொற்கள் கூட கிடையாது. ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய இந்த இடங்களை சார்ந்த சொற்கள் கூட அவங்கக்கிட்ட கிடையாது. ஏன்னா மேய்ச்சல் சமூகத்தில் அவங்க வந்து நாடோடிகளாக வந்து வந்ததுனால அவங்களுக்கு குறைவான சொற்கள் தான் அவங்களுக்கு அந்த பிராகிருதத்தில் இருந்தது. அவங்க ஈரான்லேருந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய சொற்களை அங்கே வந்து கடன் வாங்கிட்டு வராங்க. அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து கொண்டு வந்து தான் அவங்க சடங்குகள், அந்த வேதம் அப்படின்ற இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அப்போ அது அந்த பிராகிருதத்தில் இருக்கக்கூடிய குறைவான சொற்களோட தமிழும் பாலியும் இதனுடைய இலக்கணங்கள் அடிப்படையில் தான் சமஸ்கிருதம் இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாக்கப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாக்கப்பட்டது. ஏன்னா நம்ம மொழியினுடைய இதை கூட புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அப்போ தமிழ்ன்றது வந்து 3000 4000 வருஷங்களுக்கு முன்னாடின்றது அது ஒரு மொழியாக, ஒரு மொழிக்கான அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கண இலக்கிய தன்மைகளில் அது வந்து அமைஞ்சு உருவானதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் பாலி. அப்போ இந்த தமிழ் வந்து உருவானா கூட அது ஒவ்வொரு காலகட்டத்தில் அன்றைக்கு இருக்கிற சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய சொற்களும் சமூகம் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எல்லா மொழியிலும் அப்படி தான் இருக்கும். இப்போ நில உடைமை காலகட்டம் இருக்குது. சாதிய நில உடைமை காலகட்டத்தில் அந்த சாதிய தன்மைக்கேற்ப, அது நில உடைமை தன்மைக்கேற்ப, சாதிய தன்மைக்கேற்ப சொற்கள் தான் அதில் இருக்கும். அதில் வந்து உதாரணத்துக்கு பெண்ணடிமைத்தனம் இருக்குது. பெண்ணடிமைத்தனத்தை பெண் சார்ந்த அதிகாரத்தில் பெண் சார்ந்த சொல்லே இருக்காது.
சமூகத்திலே சில சொற்கள் பெண் சார்ந்தே இருக்காது. அதாவது உதாரணத்துக்கு எல்லாமே ஆண்மையை குறிக்கக்கூடிய மேலாண்மை, எல்லாமே ஆண்மை, ஆண்மை, இறையாண்மை, இந்த ஆண்மை அப்படின்ற சொற்களே வந்து ஒரு ஆணாதிக்க சமூகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. அதுதான் அந்த மொழி வெளிப்படுத்தும். மொழிக்குன்னு தனித்தன்மை கிடையாது. மொழி வந்து அந்த சமூகத்தை வெளிப்படுத்துறது தான் அது. அப்போ அந்த சமூகத்தை, ஒரு ஆணாதிக்க சமூகத்தை, ஒரு சாதிய சமூகத்தை வெளிப்படுத்துகிற சொற்கள் தான் இன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி நம்ம வந்து மாறி இருக்கிறோம். இந்த மாற்றங்கள் கூட இந்த கடந்த 30-40 வருடங்களில் மாற்றம் தான். எங்களை போன்ற தலைமுறைகள் வந்து கவனமாக நாங்கள் நிறையா சொற்களை வந்து மாற்றிருக்கோம். அப்படி வந்து நிறைய சொற்கள் வந்து மாறுறது தான் இன்றைக்கு வந்து பொது சொற்களாகவே நிறைய மாறிருக்கு. வெறும் ஆண்களுக்கான சொற்கள் மட்டுமே தான் எல்லாம் இருந்தது. மலடியே கூட வந்து பெண்ணுக்கு இருக்கும், ஆணுக்கு இருக்காது. மலடியே கூட பெண்ணுக்கு இருக்கும். இது போல் நிறைய உதாரணங்களை நம்ம வந்து சொல்ல முடியும். ஒரு ஆணாதிக்க பெண்ணடிமைத்தன சாதிய ஒரு நம் மூட நம்பிக்கை கொண்ட சொற்களை கொண்டதாக தான் தமிழ் சாதி நில உடைமை காலகட்டத்தில் இருந்தது. நாம் அதை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ ஏன் சொல்கிறேன்னா, மொழி வந்து அந்தந்த சமூக கட்டத்தை சார்ந்து இருக்குது. ஆனால் ஒரு மொழி வந்து ஒரு சமூக கட்டமைப்பை, ஒரு அரசை, ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறதுக்கு, ஒரு இனங்களாக திரட்டுறதுக்கு அது ஒரு காரணியாக மாறுதுன்றது முதலாளித்துவ காலகட்டத்தில். அது வந்து முதலாளிகள் வந்து அந்த மொழியை வந்து தன்னுடைய கையில் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மொழி வந்து முக்கியமாக அறிவார்ந்த சமூகமாக அது வந்து மாற்றப்படணும் அப்படின்னும் போது மொழியினுடைய பங்கு வந்து அதிகமாக மாறுது. அப்போ அறிவினுடைய வளர்ச்சிக்கு மொழி வந்து முக்கிய. அதை வந்து அதை கடத்துவதற்கு, மற்றவர்களுக்கு கடத்துவதற்கு மொழியினுடைய இது வந்து அதிக வந்து பாத்திரம் வந்து அதிகமாகும். அப்போது இந்த முதலாளித்த காலகட்டத்தில் மொழியினுடைய பங்கு என்பதும் அது ஒரு கூறாக மாறுவதும், ஒரு சமூக கட்டமைப்பை, ஒரு அரசை கட்டமைக்கிறதுக்கு ஒரு கூறாக மாறுதுன்றதும் இந்த முதலாளித்துவ காலகட்டத்தில் தான். இதை நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்திலேயே அது கிடையாது, எதிர்காலத்தில் அது தொடரும். அது வேறு தன்மைகளுக்கு மாறும். மொழியினுடைய பங்கு இன்னும் அதிகமாகும், ஆனால் அதனுடைய தன்மைகள் மாறும். நம் தேசம் எப்படி இன்றைக்கி கட்டமைக்கிறோமோ அன்றைக்கி என்ன சமூக கட்டமைப்புகளுடைய தன்மைகள் மாறுதோ அதுக்கேற்ப மொழி அதனுடைய இதுக்கு வந்து மாறும். அப்போ நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, முதலாளித்துவ காலகட்டத்தில் உருவாகக்கூடிய தேசிய இனங்களுடைய இதுவோட ஒரு கூறாக வந்து மொழி என்பது நவீன காலகட்டத்தில் நவீன கூறாக அது உருவாக்கப்படுது. இதுதான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே போல் தேசங்கள் உருவாகுது எப்படி உருவாகுதுன்றதை கூட நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்சில் மட்டும்தான் அப்படி உருவாகுது. ஒரு மொழியை வந்து ஆட்சி மொழியாக வச்சு வேறு பல தேசிய இனங்களை சேர்த்து பழங்குடிகளை சேர்த்து தான் பிரெஞ்சு தேசம் வந்து கட்டமைக்கப்படுது. ஆனால் அதுக்கப்புறம் அமையக்கூடிய அரசுகள்லாம் பல்தேசிய அரசுகளாக அமையுது. ஐரோப்பாவில் அமையக்கூடிய ரஷ்யா அந்த இதெல்லாம் வந்து பல்தேசிய அரசுகளாக அமையுது. அன்றைக்கு பல்தேசிய அரசுகளாக அமைஞ்சது தான் இன்றைக்கு வந்து நிறைய துண்டு துண்டாக பிரிஞ்சு இன்றைக்கு வந்து தனித்தனி தேச அரசுகளாக அமையத்துக்கான போராட்டங்கள் நடந்துகிட்ருக்குது. சிலது அமையுது. இதுதான் வந்து இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயம். அன்றைக்கு வந்து அமையும் போது தேசிய இனங்கள் உருவாக்கம், தேசிய அரசுகள் உருவாக்கத்து காலகட்டத்திலேயே அவைகள் பல்தேசிய அரசுகளாக தான் அமைஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம வந்து உலக அளவில் நம்ம பார்த்தோம் சொன்னால், உலக அளவில் வந்து இவங்க காலனி நாடுகளாக மாற்றும்போது அங்கே தேசிய வளர்ச்சி என்பது முடக்கப்படுது. அதுவும் வந்து இந்தியா, அதாவது நாம் இதை வந்து ஒரு திராவிட பகுதி, தெற்காசியாவே திராவிடம்னு சொல்கிறோம் எங்களுடைய கருத்து. இந்த தெற்காசியாவே திராவிடம்னு சொல்லும்போது இந்த பகுதிகளில் இருந்த பிரிட்டிஷ் காலனி தன்னுடைய காலனி ஆதிக்கத்துக்கு உள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடியே இங்கே வளரக்கூடிய முதலாளித்தத்தோடு வளர்ந்தது தான் தேசியம். அப்போ இந்த வளர்ந்த முதலாளித்தத்தை அவன் வந்து அழிக்கிறான். அப்போ இங்கே வளர்ந்த முதலாளித்தத்தை அழிச்சிட்டு அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அப்போ அவனை சார்ந்த முதலாளி, அதாவது அவனோட இணக்கமாக இருக்கிறவங்களை மட்டுமே விட்டு வைக்கிறதில்ல, அவனை சார்ந்த முதலாளிகள் தான் வளர்கிறாங்க. அப்போது அவனை சார்ந்த முதலாளிகள் வளரக்கூடிய ஒரு சார்பு, ஒரு கூட்டுன்ற தன்மையில் இங்கே இருக்கிற முதலாளிகள் வளர்கிறாங்க. அப்போது இங்கே வந்து அவன் வந்து ஒரு இந்திய பிராந்திய கட்டமைப்பை வந்து அவன் உருவாக்குறான். ஒரு இந்திய பிராந்திய கட்டமைப்பை பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு உருவாக்குறதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னு சொன்னால், தனி தேசிய இனங்களுடைய வளர்ச்சி கூட இல்லாமல் போகுது. தனி தேசியங்களுடைய முதலாளித்துவம் வளர்ந்தால் கூட தனி தேசியங்களுடைய வளர்ச்சி வேகமான வளர்ச்சி இல்லாமல் போகுது. ஒரு தேசிய முதலாளிகளுடைய வளர்ச்சி கூட மிக வேகமாக இல்லாமல் போகுது. இவங்க ஏற்கனவே வணிக மூலதனத்தை கொண்டு இவங்க ஒரு இந்திய பிராந்தியத்தை இவங்க வந்து இந்த முதலாளிகள் பண்ணுறதுனாலையும் பிரிட்டிஷினுடைய இதுலேருந்து போன பல பகுதிகள், பர்மா, அந்த இது ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, இந்த பகுதிகளெலாம் கூட இவங்க வந்து மூலதனங்களை கொண்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற வணிகர்கள் மூலதனத்தை கொண்டு போகிறாங்க. அவங்க முதலாளிகளாக மாறும்போது அதை வந்து அவங்க வந்து அதை செலுத்துகிறாங்க. அப்போது இவர்கள் வளரும்போதே இங்கே பெரும் முதலாளிகளாக இருந்த பெரும் வணிகர்களாக இருந்தவங்க இவங்க பெரும் முதலாளிகளாக மாறுறதுக்கான இதுலேயே கூட இவங்களுக்கு ஒரு தேசியத்தன்மை என்பது கிடையாது. ஒரு இந்திய பிராந்திய தன்மையில் தான் இவங்க வளர்கிறாங்க. அப்போ அதனுடைய விளைவு இங்கே என்ன ஆகுதுன்னா, விதிவிலக்காக சிலர்கள் வந்து அங்கங்கே வந்து ஒரு தேசியத்தன்மையிலான, ஏன்னா வந்து கல்வி வளருது, முதலாளித்துவ உற்பத்தி முறையும் வளருது, அப்போ பல வர்க்கங்கள் உருவாகுது. அதில் ஒரு குட்டி நடுத்தர வர்க்கம், நம்ம குட்டி முதலாளித்துவ வர்க்கம் சொல்லக்கூடிய ஒரு படித்த வர்க்கம் உருவாகுது. அப்போ படித்த வர்க்கம் உருவாகும் போது அது ஒரு தேசியத்தன்மையிலான சில விஷயங்களை முன் வைக்குது. அதுக்கு முன்னாடி கூட இங்கே வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அந்த ஒழிக்கிறதுக்கான இதை செய்யும்போது பிரிட்டிஷை எதிர்த்து வந்து போராட்டங்கள் நடக்குது. அதில் இங்கே ஒரு கூட்டு பிரகடனமாக இங்கே என்ன பண்ணுறோம், ஜம்பு தீவு பிரகடனம் வந்து இங்கே இருக்கிற பாளையக்காரர்களுடைய போராட்டத்தில் அப்போ வந்த எல்லா பாளையக்காரர்களும் போராடி வரிசையாக போராடி ஒரு ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அது வந்து நாம் என்ன சொல்லலாம்னா, இங்கே அதாவது தெற்கில் வச்ச முதல் ஒரு தேசிய குரல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து ஒரு கருவாக நம்ம வந்து சொல்லலாம். ஒரு தேசிய பிரகடனம் அப்படின்னு அதை வந்து ஒரு தமிழ்நாட்டில் வச்ச ஒரு கருவாக அதை சொல்லலாம். அது போல் விஷயங்கள் பஞ்சாபில் நடந்திருக்கு, பங்களாலேயும் நடந்திருக்கு. அந்த பகுதி அப்போ வந்து ஒரே பகுதிகள், பங்களான்றது வந்து ஒரே பகுதியாக வந்து அப்போ இருந்தது. வங்காளம்னு சொல்லக்கூடியது ஒரே பகுதியாக வந்து இருந்தது. அங்கே அந்த தன்மைகள் வந்து ஓரளவு ஒரு தேசிய இதை வந்து கூற வைக்கக்கூடிய தன்மைகள் அங்கே முன்னாடியே வந்து அங்கேயே வந்து வந்திருக்கு. இது பின்னாடி உற்பத்தி முதலாளித்த உற்பத்தி முறை வரும்போது அதுக்கான தன்மைகளோடு வருது. அதை இங்கே வந்து தொடங்கி வச்சவர் ஒரு தேசிய முதலாளி தன்மையில் ஏகாதிபத்திய இதில் தொடங்கி வச்சவர் தான் வ.உ. சிதம்பரம். வ.உ. சிதம்பரம் தான் ஒரு தேசிய தன்மையில் முதல்ல ஒரு பிரிட்டிஷை எதிர்த்து ஒரு தனி இதை வந்து ஒரு பொருளாதாரத்தை கட்டமைப்பதற்கான ஒரு தேசிய முதலாளிகளுடைய குரலாக ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராட்டத்தை அதை வந்து சிறப்பாக செய்கிறார். அது தோல்வி அடையுதுன்றது வேறு, ஆனால் அது வந்து தொடங்குது. அந்த தன்மை தான் வந்து ஒரு தேசிய தன்மைன்னு சொல்கிறது.